الله الرحمن الرحيم. قل هو الله الله الصمد لم يلد ولم يكن أحد.
ஐயா, நான் ஒரு மத சார்புடையவன் அல்ல. ஒரு கால நாத்திகனாக இருந்தேன். ஆனால் இறை உணர்வு ஏற்பட்டது. இறை அறிவு அல்ல, இறை உணர்வு ஏற்பட்டது. ஏனென்றால் நான் 4 மதத்தில் பிறந்தவன். ஆக இருக்கும்போது என்னுடைய ஆராய்ச்சியில இன்னைக்கு யூனிவர்சிட்டி லெவல்ல பார்க்கும்போது we speak about history. History is only a branch of anthropology. Anthropology is one branch of human sociology. இப்போ உலக வரலாறு எடுக்கும்போது உலக வரலாறுக்கு முன்னதாக இருந்தானா இந்த யூனிவர்சல் காசேஷன்ல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன். அதாவது டிடெக்டிவ் லாஜிக்ல இருந்து வரேன், not inductive logic. எம்மதம் எம்மதம், எங்கள் தேவர் உங்கள் தேவர், இரண்டு தேவர் இருப்பாரோ, வங்கவாதம் பேச வாய்ப்பு புருஷனை சொல்வது நாம் ஒவ்வொருவரும் என்ன பேசிட்டு இருக்கணும், எங்க மதம் எங்க மதம், எங்க சார்பு எங்க சார்பு. இது வந்து ஒரு தவறான அப்ரோச். நான் சொல்லுவது என்னன்னா, இன் லாஜிக்ல passing from something that is given to something that is not given is called logic.
நீங்க ஒரு சின்ன என்ன Tamil ல சொன்னீங்கன்னு வைங்களேன்.
நான் சொல்லுவேன், அதை சொல்ல வரேன், நான் விளக்கமா அப்படிங்கிறது கிடைத்த, ஆமா, ஓகே,
இல்ல, ஏன்னா எனக்கே தெரியாது முதல்ல, நானும் படிக்காதவன், அதான் உள்ள பிரச்சனை.
கிடைத்த ஒரு உண்மையில இருந்து அந்த கிடைத்த உண்மையை சார்ந்த கொடுக்கப்படாத மற்ற வெளிப்படையான அநேக உண்மையை சென்றடைகின்றதான மனதின் ஆற்றலை தான் பகுத்தறிவாற்றல் என்பது. ஃபார் எக்ஸாம்பிள் ஷேடோன்னு சொல்லுவோமே, நிழல். இப்போ நிழல் என்றால் என்ன கேட்ட கேள்விக்கு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன். Shadow, what is shadow is a logical question. So logical answer for the question what is shadow is this. Shadow is that which is formed when the path of light is obstructed by a body. நிழல் என்றால் என்னன்னு கேட்டா, ஒரு ஒளியின் பாதையை ஒரு பொருள் குறுக்கிடும் போது குறுக்கிட்ட பொருளுக்கு எதிர்வசமாக தோன்றுகிறார் தோற்றம் தான் நிழல். நிழல் என்ற ஒன்று செல்ஃப் எக்ஸிஸ்டன்ஸ்ல தனித்து இயங்குவதல்ல, அது தோற்றக்கூடியதான மன அநேக உண்மை வெளிச்சம் வேணும். ஆக நாம் இறையறையின் பேச்சிட அரசியல் மற்ற மதங்களில் இருக்கும்போது நிச்சயம் அது இறைமையே அல்ல, தியாலஜி அல்ல. நான் சொல்லுகிற இறைவன் சொன்னால், வள்ளுவர் சொல்லுகிறானா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த ஆதி பகவன் என்று சொன்னால் அவன் ஆதி அல்ல, அவன் அனாதியா இருக்கின்றவன். அந்த இறைவன் இந்த அண்ட சராசரம் படைச்சின்ற பிறகு, மனிதனை ஆறாவது நாள படைச்ச பிறகு, இந்த மனிதன் தவறு செய்த பிறகு அவனுக்கு பிறகு இந்த இறை கான்சியஸ் இருக்கிறனால மதங்கள் உண்டாச்சு. இந்த மதங்கள் கிமுல தோன்றிய மதங்கள் நமக்கு தெரியும், கிபில தோன்றிய மதங்கள் தெரியும். ஆக இந்த மதம் என்ற சொல்லுக்கு அர்த்தம், ஸ்டூடெண்ட் ஆஃப் சான்ஸ்கிரிட், இந்த மதம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா சம்மதம், விசம்மதம், மமதம், விமதம் என்று சொன்னா நம்மளோட அபிப்பிராயம் தான் ஆகிறது. அதை மாற்று மதம் என்று சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, உங்க தான் ஒரு கிரைட்டீரியனை வச்சுக்கிட்டீங்க. நீங்க இது ஸ்டாண்டர்ட் கான்ஸ்டியூஷன் மாதிரி வச்சுட்டீங்க. அப்ப நாங்கெல்லாம் மாற்றான் ஆயிடுவோம். நம்ம எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைங்களா, நான் மாற்றான் சொல்ல விடக்கூடாது.
அது வந்து என்ன சொல்ல வர்றீங்க?
ஓகே, நான் வரேன். என்னோட கொஸ்டின் ஃபைனல் இருக்கும். நான் வந்து நீங்க எப்படி ஒரு பதிலுக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறீங்க, என் கொஸ்டினுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது.
சரி, கொஸ்டினுக்கு வாங்க.
அப்ப நான் சொல்லிட்டு வர பாருங்க. நான் இறைவு உணர்வு எட்ட பிறகு நான் இப்ப என்ன கேட்கிறேன், அதாவது ஒரு உண்மையிலிருந்து அந்த உண்மை சார்ந்த அநேக connected. No fact is independent from another fact. All facts are interconnected, interwoven, interdependent and interrelated. எந்த உண்மை தனித்து இயங்குவதில்லை. ஒவ்வொரு உண்மை மற்ற உண்மையோடு இணங்கி இருக்கும்போது இறைவன் என்ற சொல்லை நீங்கள் பயன்படுத்தினால் அரசாங்கம் என்ற பயன்படுத்துவது போல் இருக்கும். அரசாங்கம் என்ற சொல் பயன்படுத்தினால் அரசியல் சட்டம் இருக்கத்தான் வேண்டும். Constitution is backbone of every country. இந்த கான்ஸ்டிடியூஷன் இருக்குமானால் மக்கள் பிரஜைகள் இருக்க வேண்டும், ஜுடிஷியரி இருக்க வேண்டும், எக்ஸிகியூஷன் இருக்க வேண்டும், ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடும், தடுக்க முடியாது. இப்படி கடவுள் இருக்குமானால், இப்ப ஃபைனலா வரப்போறேன், கடவுள் சட்டம் என்று ஒரு புஸ்தகம் எடுக்கக்கூடிய தகுதி எந்த நூலுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கப்போ, அதாவது அருமறை சோறு மறைவிலான் செய்யும் பெருமறை தான் எனக்கு திருவள்ளுவர் சொன்னாரு. அரங்கின்றி வட்டாடுவது போல் ஆயிற்றே நிரம்பிய நூலின்றி கொட்டிக்கொள்ளல். அப்போ நிறைந்திருக்கின்ற நூல் ஒன்று இருக்குதா? எது நிறைந்து? உலக படைப்பு, மனிதன் விழுந்த பாவத்துல விழுந்த வரலாறு, பாவத்திலிருந்து அவனை மீட்பதற்காக என்ன கடவுள் செய்திருக்கிறான் என்ற மாபெரும் தேடி இருக்கிறது. நான் ஐயா கிட்ட 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்ட பிறகு அந்த கடனை திருப்பி கொடுக்காம வீட்டுல குதிரை மேல சவாரி வந்துட்டு ஐயா நான் திருந்துட்டே நல்லவனானே என்று சொல்லி நீங்க என்ன விட்டுடுவீங்களா? வாங்குற கடனை திருப்பி கொடுக்கணும். மனிதன் ஆதி பாவம், ஆதி நிறைய இருக்கு. ஆதி மனிதன் செய்த பாவத்துக்கு இறைவன் என்ன பரிகாரம் உலகத்தில் செய்திருக்கிறான்? இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு பகவத்கீதை படிச்சு பார்த்தா துஷ்ட நிகிரக சித்த பரிகாரம்ன்றான். அங்க பாவத்து பரிகாரம் இல்ல. 4-8 பகவத்கீதை படிச்சோம். பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாப சம்பவம் யுகேங்கிறான். அங்க பாவத்து பரிகாரம் இல்ல. Islam என்ன சொல்றேன், நான் ஒன்லி பாயிண்ட்ஸ் பேசுறேன். Islam என்ன சொல்லுகிறதுனா, நீ எவ்வளவு பாவம் செய்தாலும் பரவாயில்ல, இறைவன் மன்னிக்கக்கூடிய வல்லமை உடையவர். எப்படி கடவுளை கடவுள் செய்வார் பாவம்? அது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த Islam என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு அர்த்தம் கடவுளுக்கு அடிமை. ஆனா Islam என்று சொல்லக்கூடிய கடவுளுக்கு அடிமையா இருக்கிறது. அந்த நாங்கள் இல்ல நீங்களோ இந்த Quran ஐ ஆதாரமாக்கி தான் பேசுவது இல்லையே, வேற இல்லையே. அப்படி ஆனா இந்த Quran ஒரு கான்ஸ்டிடியூஷனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த Quran இல் இருக்கிற அனைத்து சம்பவங்களும் இறை வணக்கத்தை பற்றியும் இறைவனுடைய கட்டளையை பற்றியும் இதில் இருக்கிறதாக நாம் சொல்லிக் கொள்வது, முகமது அவர்களே 577 பிறந்தார் என்றால் அதற்கு முந்தி Quran இல்லையே. முகமது நபிக்கு பிறகுதானே அரேபியர்களை ஒன்றான மேய்க்கிறவளை அறைய வந்தது. கான்ஸ்டிடியூஷன் 1947க்கு பிறகு இந்தியாவில் 52 அம்பேத்கர் திருத்தினாரு. அதுக்கு முன்னாடி கான்ஸ்டிடியூஷன் இருக்கு. ஒரு நாடு இருக்குமானா கான்ஸ்டிடியூஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அதே போல கடவுள் இருக்குமா, கடவுள் சட்டத்திட்டங்கள் அவர் வரலாற்று ஆரம்பத்திலே கொடுத்திருக்கிறார். யாரு கொடுத்திருக்காரு? வஹி சொல்றோம். முகமது இவருக்கு மூசா நபி கொடுத்திருக்காரு. அது வந்து தவறு சொல்றோம். அந்த அஞ்சாக நூல். அதுக்கப்புறம் ஜபூர் தாவூது கொடுக்கப்பட்ட நூல், இஞ்சில். இஞ்சில் என்றால் 4 சுவிசேஷங்கள், மத்தேயு, மார்க், லூக் அண்ட் ஜான். அந்த இஞ்சிலை பற்றியும் தௌராத்தை பற்றி அத்தனையும் வேத முடியோர்களே வேத முடியோர்களே மூன்றாம் சாப்டர் சுறால வந்து 114 சுறா வரைக்கும் வேத முடியோர்கள் என்று சொல்லுகிறது. ஆனா Quran என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தமாகுது என்றால் என்ன சொல்ல முடியும்? ஒரே வார்த்தை, ஒன் வேர்ட் ஸ்டார்ட். என்ன Quran என்ற அர்த்தம் என்ன? Quran என்றால் அதுக்கு அர்த்தம் என்ன?
Quran படிக்கப்படக்கூடியது,
பகப்பாடன் டு ரீட், டு ரீட். அதாவது இப்பதான் வந்து லாஜிக்கல் போனோம்.
வாசிக்கப்பட வேண்டியது.
வாசிக்கப்பட நம்ம வாசிக்க சமயங்கள் அநேக அவர்களுடைய கருத்துக்கள் பேச இறைவன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரா? கான்ஸ்டியூஷன் இல்லையா? அரசியல் வேறு, அரசியல்வாதிகள் வேறு, அரசாங்கம் வேறு. அப்படி இருக்கும்போது கடவுளுடைய அத்தனை சட்டத்திட்டங்கள் அடங்கிதானா ஒரே நூல் இன்றைக்கு Quran உக்கு முந்தி இருக்கிறதானா அந்த சத்திய வேத புஸ்தகமும் ஒன்றான மெய் கடவுள், ஒன்றான மெய் வேதம், ஒன்றான மெய் உலக ரட்சகர். அந்த உலக ரட்சகர் பேரு கிமு கிபி நம்ம பேசுறோம். ஏன் இந்த உலக ரட்சகம் மூலியமா இதுக்கு அந்த ரட்சிப்பை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் மரித்த பிறகு நம்முடைய ஆத்ம சாந்திக்கு இந்த மாபெரும் உண்மைகளை ஏன் ஏற்றுக்கொண்டு நம்ம இருக்க முடியாது? அதே வேற சந்திரனுக்கு விலை கூட்டும் போது மக்கள் விரலே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நமக்கு வந்து ஆபத்துனா இந்த புலவர்களும் 108 சித்தர்களும் அனைத்துவர்களும் அந்த மெய் பொருளை சுட்டு காட்டும் போது இந்த சுட்டு காட்டும் கருத்துக்கள் தான் இந்த நம்ம ஆட்கள் பார்த்துக்கும் போது அந்த மெய்ப்பொருள் யாது? அதனால தான் சொன்னீங்க திராவு தல்லான்னு சொன்ன மாதிரி இருக்கு. அந்த மெய் வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்னால எல்லாமல் ஒருவனும் அந்த இரண்டு வர முடியாதுன்னு வரலாற்று மையத்தில் கிமு கிபி என்றாலும் சொல்லிவிட்டாரு. ஆனா இந்த நபர் பாவத்துக்கு பரிகார பலியா இருக்கிறாரு, பாவத்துக்கு அந்த பிராயசித்தம் பண்ணிருக்காரு. அதான் இந்து புறத்துல அஜமேதம் கோமேதம் அஸ்வ பல பலிகள்ல கட்சி பிரஜாபதி யாகமா இருக்காரு. ஆனால் இந்த மாபெரும் உண்மையை நம்ம மதத்தை நீங்க வாழ முடியாத அளவுக்கு நம்ம தேய்ச்சி இருக்கு. ஓம் ஸ்ரீ சம்பத்சராய நமகாங்கிற பிராமணன், நாங்க பிராமணன் இருந்தோம். ஓம் ஸ்ரீ மாசாய நமஹ, மாதங்களான அவசரான 98 போடுறோம், மாசம் போடுறோம். ஓம் ஸ்ரீ பச்சாய நம, நாட்களானவன். ஓம் சிவசாய நம. இப்படிப்பட்ட மா உண்மையை நாம் பிறருக்கு சொல்லிட்டு நாம் மனிதர்களை தவறான வழியில் நடத்தினால் நமக்கும் தண்டனை, அவனும் தண்டனை அடைவான். ஆனா அந்த ஒரே கடவுளையும் ஒரே வேதத்தையும் ஒரே ரட்சகனையும் அவர் மூலிய பாவ பரிகார பலியானா எனக்கு அல்லாஹ் வந்து ஆரம்ப செய்த பாவத்துக்கு பரிகாரம் செய்யாமல் விட்டு விட்டிருந்தால் அது அல்லாஹ் மாபெரும் குற்றம். அதனால வரலாறுல அவருடைய திரு நபர்ல ஒரு லட்சம் வந்து அப்ப ஏன் இந்த உண்மையை நீங்க பேசக்கூடாதுன்னு கேட்கறேன் நான்.
நீங்க ஒரு நேரம் சொன்னதை சுருக்கி என்ன கேட்கறீங்க? அதாவது உங்களுடைய கேள்வி என்ன?
என்ன கேள்விதான் இத்தனை விளக்கு அந்த ஒன்றான மெய்க்களுடைய கற்பனைகளும் தத்துவங்களும் அத்தனை அடங்கிதானா அந்த Quran உக்கு முந்தி இருந்தான அந்த வேதத்தை நீ ஏன் மனிதர்கள் சொல்லுவதில்லை?
விளக்கம் சொல்லிட்டீங்க, இதுல இருந்து என்ன கேக்குறீங்க?
அது எங்கே?
அதாவது அவருடைய கேள்வியுடைய சுருக்கத்தை நான் சொல்லிடுறேன். அதாவது நபிகள் நாயகம் கிபி 570 அவர் ஒரு நேரம் சொன்னது சாராம்சம். கேள்வியை ஏன்னா சில பேருக்கு தூரத்தில் இருக்கணும், கொஞ்சம் மைக்கு சரியா வழங்கியிருக்காது. 570 நபிகள் நாயகம் பிறக்கிறாங்க கிபியில.
அதுக்கு முந்தி எல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, வேதங்கள்லாம் இருந்திருக்கு. இதான் ஒரு அரசியல் சாசனம், இதான் சட்டம்னு Quran ஐ காட்டினீங்கன்னா அதுக்கு முந்தி உள்ள வேதங்கள்லாம் எங்க? அதான கேள்வி. அதான் கேள்வி. இஸ்லாமிய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் அத்தியாயத்தை பிரட்டின உடனே ஒரு அழகான ஒரு வாசகம் இருக்கும். என்னன்னு கேட்டா, யூமினு ரெண்டாவது அத்தியாயம், அதான் பக்ரான்னு சொல்லுவாங்க.